அண்ணா படம் எப்படி இருக்குண்ணா? அதில் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்குண்ணா?
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம், பரவாயில்ல.
ஒரு தடவை பார்க்கலாமா?
ஆமாம்.
ஓகே, படம் நல்லா ஒரு ஃபேமிலியான மூவி தானா? எப்படி?
ஆ, ஃபேமிலியான மூவி தான்.
அப்படியா?
ஆமாம்.
விசுவலைசேஷனில் எப்படி இருக்குங்கண்ணா?
ஆ, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்களா? ஓகே, படம் எத்தனை நாள் ஓடும்?
படம் ஒரு 10 டேஸ் அந்த அளவுக்கு தான் ஓடுற மாதிரி தெரியுது.
அப்படிங்களா?
ஆமாம்.
Thanks Anna.
Okay, thank you.
அண்ணா படம் எப்படி இருக்கு? நல்லா படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்குங்கண்ணா? நல்லா இருக்கு. அண்ணா படம் எப்படி இருக்குங்கண்ணா?
DNA.
டிஎன்ஏங்களா? ஓகே, படம் எப்படி இருக்குண்ணா?
சூப்பராக நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? அக்கா படம் எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? படம் எத்தனை நாள் ஓடுங்கக்கா?
100 நாள் ஓடலாம்.
அப்படிங்களா?
atharvaa ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா? படத்தில் யார் நடிச்சிருக்காங்க? யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கக்கா?
atharvaa நடிச்சிருக்காங்க. அதர்வாக்காக நான் வந்தேன் மெயினாக.
அப்படிங்களா? படம் நல்லா விசுவலைசேஷன்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
atharvaa ரொம்ப பிடிக்கும்.
எப்படி பாட்டெல்லாம் எப்படி இருக்குங்கக்கா?
நல்லா இருக்குங்கண்ணா. பாட்டு நல்லா இருக்கு.
எவ்வளோ நாள் ஓடுங்க?
100 நாள் ஓடணும் என்னோட ஆசை அதர்வாக்காக.
Okay thanks. சொல்லுங்கள்.
DNA படம் எக்ஸலண்ட்ங்க, சூப்பராக இருந்துச்சு.
okay, படம் எப்படி இருக்குங்கண்ணா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
சரிங்க.
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் படம் ஃபினிஷிங் சூப்பராக இருந்துச்சு, எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு.
அப்படிங்களா? விசுவலைசேஷன்லாம் எப்படி இருக்கு?
எக்ஸலண்ட்டாக இருக்குது படம்.
அப்படிங்களா?
புது டைரக்டர் நினைக்கிறேன் அவர். பட் அருமையாக இருந்துச்சு படம்.
பாட்டெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணா?
சாங்ஸு அந்த அளவுக்கு மனசில் நிற்கிற மாதிரி இல்லை, படம் நல்லாயிருக்கு.
அப்படிங்களா? சரி, படம் எவ்வளோ நாள் ஓடுண்ணா?
படம் நல்லா இருக்குது, போர் அடிக்காமல் எந்த இதுலேயும் இல்லாமல் நல்லா போயிட்டுருச்சு.
அப்படியா? எவ்வளோ நாள் ஓடும்?
அது நம்ம சொல்ல முடியாது, மக்கள் அடுத்து வர்றதை பற்றி தானே இருக்குது, இப்போ சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது.
அப்படிங்களா? ஆபாசமான ஏதாவது பேச்சுக்கள் கண்டென்ட் அந்த மாதிரி
அப்படி எதுவும் கிடையாதுங்க, படம் அருமையாக இருக்குது.
பார்க்கலாமாண்ணா? இன்னொரு தடவை பார்க்கலாமா?
ஸோ சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்கும்.
Okay, thanks. அதில் படம் எப்படி இருக்குங்க?
படம் வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா, ஆக்சுவலி நானும் வந்துட்டு ஸ்கிரிப்ட் நான் பண்ணிகிட்ருக்கேன். நானும் கிட்டத்தட்ட வந்துட்டு பாலா கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நானும் கிட்டத்தட்ட பரதேஷ் படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Super super super.
நானும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான்.
சரி, சூப்பர் சூப்பர்.
நான் படம் பண்ணேன், பார்த்தேன்.
ஹலோ, உங்கள் பேர்?
பாலு,
முழு பேர் தானே?
பாலகிருஷ்ணன்.
பாலகா.
டிஎன் படம் நான் பார்த்தேன். பட் என்னென்னா வந்துட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதில் குறை சொல்லணும்னு எதுவுமே இல்லை. என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள் என்ன, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லேகிங் வந்துட்டு நிறைய இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு அதை வந்து கவர் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது.
விசுவலைசேஷன் எப்படி இருக்கு?
அது சொல்லவே தேவையில்லை. அது சினிமாட்டோகிராஃபி வேறு லெவலில் இருக்குது, விஷுவலும் வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது.
அப்படி.
டைரக்ஷனும் வேறு லெவலில் இருக்குது. வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாமே இருக்குது.
ஓகே, ஆதரவாவோட முன்னாடி எடுத்த படங்கள், அதாவது இப்போ எடுக்கிற படம், அது இன்னைக்கு எடுத்திருக்க படம், இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்ன டிஃபரன்ஸ் தெரியுது உங்களுக்கு? ஏதாவது காப்பி ரைட் இருக்கா? இல்லை பழைய படத்துக்கு இந்த படத்துக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
காப்பிரைட் அப்படின்னு சொல்ல முடியாது. விஷுவல் இல்லை, அவரோட இதில் வந்துட்டு என்னென்னா கிரேட் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நல்லா தான் இருக்குது.
சரி சரி.
நல்லா பண்ணியிருக்காப்புல, நல்லா இருக்குது. அவரோட வந்துட்டு இதோட பெஸ்ட்டாக படமாக இருக்கும். ஏன்னா DNA வந்துட்டு என்ன வந்துட்டு ஒரு பேபி ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு படம். ஸோ அதனால்
அப்படிங்களா? அதான் பேபி சம்மந்தப்பட்டனா த்ரில்லரா, கிரைமா, இல்லை ஆக்ஷன் மூவியா, இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷனா, எப்படி அந்த மாதிரி
அப்படியும் சொல்ல முடியாது, க்ரைமுன்னு சொல்ல முடியாது, இல்லை வந்துட்டு நார்மலும் சொல்ல முடியாது. அது நார்மல் ஒரு இது. ஏன்னா வந்துட்டு என்னென்னா ஒரு த்ரில்லர் மாதிரி இருக்கும். பட் என்னென்னா அது ஒரு பேபியோட சம்மந்தப்பட்ட படம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அது வந்துட்டு என்னென்னா கொஞ்சம் என்னென்னா இந்த காலத்தை தகுந்த ஒரு தேவையான ஒரு மக்களுக்கு, அதாவது இப்போ நம்ம அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்ம எல்லாரும் நினைப்போம் நம்ம குழந்தை நம்மளுக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க. பட் என்னென்னா அது வந்துட்டு என்னென்னா அவங்க குழந்தை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா யாருன்னு தெரியாது. பட் என்னென்னா இந்த காலத்தில் வந்துட்டு கவர்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் நம்புகிறாங்க. பட் அது எதுவுமே இல்லை. பட் என்னென்னா இன்னும் வந்துட்டு ஒரு பியூரிஃபை வந்து அதை கொடுக்கணும், இன்னும் வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. அதை நீங்கள் எல்லாருமே வந்துட்டு தியேட்டரில் வந்து பார்க்கணும். எல்லோரும் தியேட்டரில் வந்து பார்க்கணும். அதாவது ஃபேமிலி, முக்கியமாக ஃபேமிலி வந்து பார்க்கணும்.
பார்க்கணும் இல்லைங்களா?
எல்லோரும் வந்து பார்க்கணும்.
படத்தில் பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல.
மியூசிக்கு, பேக்ரவுண்ட், பிஜிஎம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி நல்லா இருக்கு.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காப்புல.
இந்த படம் எத்தனை நாள் ஓடுதல?
அது வந்துட்டு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து ஆடியன்ஸோட கையில் இருக்குது, அதை நம்ம சொல்ல முடியாது. ஆடியன்ஸ் வந்துட்டு எத்தனை நாள் வராங்களோ அத்தனை நாள் அது ஓடும். பட் என்னென்னா உண்மையாக நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து எல்லோரும் வந்து தியேட்டரில் வந்து பார்க்கணும். ஃபோனில் பார்க்கக்கூடாது, எதுலேயும் பார்க்கக்கூடாது, தியேட்டரில் வந்து பார்க்கணும். தியேட்டரில் வந்து பார்க்கணும்னு சொல்லி நான் வந்து கையார நான் சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஏன்னா எல்லாத்து ஃபேமிலிக்கும் வந்துட்டு தேவையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. எத்தனை நாள் பார்க்கலாம்? அதாவது ஒரு படத்தை ஒரு தடவை பார்க்கணும், ரெண்டு தடவை பார்க்கணும்னு இருக்கு இல்லையா? இந்த படத்தை நீங்கள் எத்தனை தடவை பார்க்கலாம்? ஆளுகளை எத்தனை தடவை பார்க்கலாம்?
பார்த்துக்கலாம், 2-3 வாட்டி பார்த்துக்கலாம்.
2 3 பாக்ஸ் ஆஃபீஸ் ஏதாவது கலெக்ஷன் வருமா எப்படி?
அது நம்ம சொல்ல முடியாது. அது ஆடியன்ஸோட அது விருப்பம். ஆடியன்ஸ் வந்தாங்கன்னா அது வந்து இது, ஆடியன்ஸ் வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் என்னன்னா இந்த படத்தை வந்து எல்லாரும் வந்து சேர்ந்து வந்து பார்க்கணும், குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். ஏன்னா குடும்பத்தோடு வந்து பார்த்தா தான் இந்த படத்தோட வேல்யூ என்னங்கிறது தெரியும். அதனால் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும்.
Thank you தல, thank you so much.